மேகதாது அணையை கட்டி தமிழகத்தை அழிக்க அரசியல் ஆதாயம் தேட கர்நாடகா முயற்சி, அதற்கு பிரதமர் மோடியும் துணை போவது கண்டிக்கத்தக்கது. பி ஆர் பாண்டியன் கண்டனம். தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் கர்நாடக மாநிலம் மேகதாட்டு பகுதியில் ஏழு பேர் கொண்ட தமிழக குழுவினரோடு நேரில் சென்று பார்வையிட்டார். அதன் பின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, காவிரி ஆறு குடகுவில் உற்பத்தியாகி இரு பிரிவாக பிரிந்து கபினி, கிருஷ்ணராஜாசாகர் அணைகளை கடந்து சங்கமம் பகுதியில் நந்திமலையில் உற்பத்தியாகி வரும் அர்க்காவதி நதியோடு கலந்து தமிழகம் நோக்கி ஒன்றுபட்ட காவேரி ஆறு புறப்படுகிறது. சங்கமத்திலிருந்து நான்காவது கிலோமீட்டர் தூரத்தில் மேகதாட்டு என்ற இடத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் இருபுறமும் வானுயர்ந்த மலை குன்றுகளிடையே நூற்றி ஐம்பது அடி ஆழமான பகுதியில் ஆடு தாண்டும் பாறை என்று சொல்லக்கூடிய அகலம் குறைவான இடத்தில் சுமார் அறுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீரை தேக்குவதற்கு ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அணை கட்டுமான பணியை கர்நாடக அரசு துவங்கியிருக்கிறது. இந்த பகுதியில் கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்ல சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அடிப்படை கட்டமைப்பு கட்டுமான பணிகளில் முழுவீச்சில் துவங்கியுள்ளது. அதற்கான கருங்கற்கள், மணல் கொண்டு வந்து கொட்டப்பட்டு குவிகளாக கிடக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டுமான பணிகளை விரைவுபடுத்தி துவங்குவதற்கு கர்நாடகா முயற்சித்து வருகிறது. இந்த அணை கட்டுவதால் கர்நாடகாவிற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாது. ஆறு டிஎம்சி தண்ணீரை பெங்களூர் நகரத்துக்கு உயர் அழுத்த மோட்டார்கள் மூலம் கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதை தவிர தமிழகத்திற்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து கர்நாடகாவில் அரசியல் லாபம் தேடுவது மட்டுமே நோக்கமாக கொண்டு இந்த அணை கட்டப்படுவதாக தெரிய வருகிறது. அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்த அணை கட்டுமான பணிக்கு எதிராக உள்ளனர். காரணம், அணை கட்டுமான பணி மேற்கொள்ள போகிற மேகதாட்டு அணை பகுதி என்பது கர்நாடக மாநில நிலப்பகுதியிலிருந்து ஆயிரம் அடி கீழ் நோக்கி சென்ற பள்ளத்தில் அணை கட்டப்படுகிறது. அதில் தேக்கப்படுகிற தண்ணீரால் அந்த பகுதியில் இருக்கிற வானவிலங்குகள் வனவிலங்குகள் முற்றிலும் அழிய போகிறது. அங்கே இருக்கிற குடியிருப்பு பகுதிகள் அகற்றப்பட போகிறது. எனவே இத்திட்டம் தேவையில்லை என்று அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எதிர்த்து வருகிறார்கள். ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகள் மாறி மாறி காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் கர்நாடக அரசியலை மேகதாட்டு தான் நிர்ணயிக்கும் என்கிற நிலையில் அவர்கள் இந்த அணை கட்டுமான பணிக்கு ஒத்த கருத்தோடு செயல்படுகிறார்கள் என்பது நேரில் பார்த்தபொழுது அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பணிகள் துவங்கிவிட்ட நிலையில் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள், விவசாயிகள் அமைப்புகள் அனைவரும் ஒன்றுபட்டு அணை கட்டுமான பணியை தடுக்க வேண்டும். தவறி தவறினோமேயானால் தமிழகத்தில் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் வாழக்கூடிய ஐந்து கோடி மக்களின் குடிநீர் ஆதாரம் முற்றிலும் பறிபோகும். சுமார் இருபத்தைந்து லட்சம் ஏக்கர் விளைநிலங்களில் பாலைவனமாக மாறும். நிலத்தடி நீர் முற்றிலும் பறிபோகும். தமிழக பொருளாதாரம் அழிந்து போகும். உணவு உற்பத்தி அடியோடு அழிந்து போகும். எனவே தமிழகத்தினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமானால் கர்நாடக அரசின் நயவஞ்சக நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும். மோடி அரசுக்கு எதிரான போராட்டங்களை தொடர வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட நிலுவையில் இருக்கின்ற வழக்கை தமிழக அரசு விரைந்து விசாரணைக்கு கொண்டு வந்து அணை கட்டும் பணியை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் உடனடியாக மேகதாட்டு பகுதியை பார்வையிட்டு அணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த வேண்டும். கர்நாடக குடிநீர் உபயோகத்திற்கு போக மீத தண்ணீர் தமிழகத்திற்கு தான் விடுவிக்கப்படும் என்ற ஒரு பொய் பிரச்சாரம் செய்கிறது. அப்பொழுது அது உண்மையாக இருக்குமேயானால் மேகதாட்டு அணை கட்டுமான பணியை கைவிட்டு தமிழக எல்லையான ராசிமணலில் அணையை தமிழக அரசு கட்டிக்கொள்வதற்கு கர்நாடகம் துணை நிற்க முன்வர வேண்டும். அதற்குரிய அனுமதிகளை காவிரி மேலாண்மை ஆணையமும் மத்திய அரசும் வழங்க வேண்டும். அதற்கான திட்டமிட்ட செயல்பாடுகளை தமிழக அரசியல் கட்சிகள் தமிழக அரசு தலைமையில் ஒன்றிணைந்து துவங்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். இல்லையேல் தமிழகம் அழிந்து போகும். தமிழகத்தை அழிப்பதற்கு திட்டமிட்ட கர்நாடகம் என்கிற நயவஞ்சக நடவடிக்கைக்கு மோடி அரசும் துணை போவது வேதனை அளிக்கிறது என்பதை நான் நேரில் பார்வையிட்டு உணர்ந்து வேண்டுகோளாக தமிழ் மக்களுக்கும் அரசியல் கட்சித் தலைவர்களுக்கும் முன்வைக்கிறேன். நாங்கள் இதனை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் விவசாய அமைப்புகளை ஒன்றுபடுத்தி ஈடுபட உள்ளோம் என்பதை எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். இக்குழுவில் salem மாவட்ட செயலாளர் ஆத்தூர் பெருமாள், கடலூர் மாவட்ட செயலாளர் மணிக்கொள்ளை ராமச்சந்திரன், உயர்மட்ட குழு உறுப்பினர் ராசிபுரம் காதா தர்மலிங்கம், krishnagiri மாவட்ட சமூக சொற்பாட்டாளர்கள் நடராஜ், அனுமந்தப்பா, உச்சப்பா ஆகியோர் கொண்ட குழுவினர் உடன் சென்று இருந்தனர்.
நாங்கள் நின்று கொண்டிருக்கிற பகுதி கர்நாடக மாநிலம் மேகதாட்டு அணை கட்டுமானத்துக்கு திட்டமிட்டிருக்கிற மேகதாட்டுவில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த காவிரி ஆறு ஆடுதாண்டும் பாறை என்கிற இந்த இடத்தில்தான் அணை கட்டுமான பணியை மேற்கொள்வதற்காக கர்நாடக அரசாங்கம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பணிகளை நாங்கள் நேரடியாக பார்வையிட வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற முனியப்ப சாமியை வணங்குகிற விதமாக அனுமதி பெற்று இந்த இடத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். மிகப்பெரிய அடர்ந்த வனப்பகுதிக்குள் மிக பெரும் மலை குன்றுகளுக்கு இடையிலேயே காவிரி ஆறு விரிந்து பரந்தோடி வருகிற ஆறு மலைக்குன்றுக்கு இடையிலேயே அகலம் குறைவான வகையில் இந்த இடத்தில் மனிதர்கள் தாண்டக்கூடிய அளவில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் ஆறு இந்த இடத்திலே பயணிக்கிறது. இந்த இடத்தை கடந்த அடுத்த ஒரு சில மைல்களிலேயே தமிழக எல்லையான krishnagiri மாவட்டத்தினுடைய எல்லை பகுதி வந்துவிடுகிறது. இதிலிருந்து நாற்பதாவது கிலோமீட்டரில் தான் நம் ஒகேனக்கல் இருக்கிறது. ஆகவே நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இந்த இடத்தில் கர்நாடகம் மேகதாட்டு அணையை கட்டினால் இதற்கு மேலே சங்கமிக்கக்கூடிய சங்கமம் என்கிற இடத்தில் பல ஆறுகள் ஒன்று கூடி தமிழகம் நோக்கி வருகிற இந்த ஆடும் ஆடுதாண்டும் பாறை என்கிற இந்த இடத்தில் தான் அணையை கட்டப்போகிறார். இந்த அணை கட்டப்படுவார்களே ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் நோக்கி வரக்கூடிய உபரி நீர் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழகத்திற்கு வராது. இதனால் தமிழகம் பாலைவனமாக மாறிவிடும். இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாலைவனமாக மாறிவிடும். இந்த பகு இதை நம்பியிருக்கிற சுமார் ஐந்து கோடி மக்கள் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் வாழக்கூடியவர்களுடைய குடிநீர் பறிபோகும். இத்தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அடியோடு முடங்கும். உணவு உற்பத்தி முழுமையும் பாதிக்கப்படும். எனவே உச்சநீதிமன்றமோ காவிரி மேலாண்மை ஆணையமோ அனுமதிக்காத நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ மத்திய அரசினுடைய வனத்துறையோ எந்த அனுமதியும் கொடுக்காத நிலையில் இந்த அணையை கட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். எனவே அப்படி உண்மையாகவே தமிழ்நாட்டிற்குத்தான் இந்த தண்ணீரை தரப்போகிறோம் என்று சொன்னால் நாம் நமது எல்லையில் இங்கிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒகேனக்கலில் அருகாமையில் இருக்கிற ராசிமணல் என்கிற இடத்தில் நாம் அணை கட்டிக் கொள்வதற்கு கர்நாடகம் அதற்கான ஆதரவை கொடுக்க வேண்டும். தமிழக அரசும் மத்திய அரசும் அணை கட்டுவதற்கான பணியை துவங்குவார்களேயானால் தமிழகம் பயன்படுத்த முடியும். மேகதாட்டு அணை கட்டுவதால் தமிழகம் அழிந்து போகும். ஆகவே தான் இதை நேரடியாக பார்வையிடுவதற்காக இந்த பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.